உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஒரு இனிப்பு பதார்த்தம். அதாவது தமிழ்நாட்டில் ரொம்ப பாரம்பரியமாக இருக்கிற ஒரு இனிப்பு பதார்த்தம் தேங்காய் திரட்டு பால். அது ரொம்ப சுவையானது. இந்த தேங்காய் திரட்டு பால் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேங்காய் நல்லா துருவி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப் அளவு தான் நான் தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அதே அந்த கப் அளவால் ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை, தூள் சர்க்கரை, பைத்தம் பருப்பு நாலு ஸ்பூனு, ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூனு, ஒரு பிடி முந்திரி, ஒரு படி காஞ்ச திராட்சை, நெய் ஒரு மூணு ஸ்பூனு, இந்த அளவுக்கு உப்பு. சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த நாலு ஸ்பூனு பைத்தம் பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப கருவை விட்டுறக்கூடாது, பொன்னிறமாக இருக்கணும். நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இதை இறக்கி மிக்சியில் நல்லா ஒரு அடி அடிச்சுக்கிட்டு அது கூட இந்த தேங்காயையும் சேர்த்து மையாக அரைச்சிக்கணும். இறக்கிடலாம். இப்போ இந்த சட்டியில் நெய்யை ஊற்றிக்கிட்டு முந்திரி பருப்பை பொரிச்சிக்கலாம். நெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அந்த முந்திரி பருப்பை இதில் வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்துட்டு இதை நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த திராட்சையும் இந்த நெய்யில் பொரிச்சுக்கலாம். திராட்சையும் நல்லா உப்பி வந்துடுச்சு. இதையும் நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த பைத்தம்பருப்பையும் தேங்காயும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த முந்திரி பருப்பு பொரிச்சில் நெய் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அதே சட்டியில் இப்போ நம்ம அந்த தேங்காய் இந்த பைத்தம்பருப்பு அரைச்ச விழுது அதில் போட்டுடலாம்.
இதை நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதை அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்க விட்டுறவே கூடாது. தணலை ரொம்ப ஸ்லோவாக வச்சு நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. இப்போ நம்ம இந்த சர்க்கரை இதில் கொட்டிக்கலாம். இது நல்லா அப்படியே சர்க்கரை இலக ஆரம்பிச்சிட்டு கைவிடாமல் அடி பிடிக்காமல் அப்படியே கிண்டணும். சர்க்கரை மெல்ட்டாக மெல்ட்டாக அப்படியே தண்ணியாக ஆகும். இந்த நேரத்தில் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம இதில் இந்த ஏலக்காயும் போட்டுக்கலாம். அது கூட இந்த அளவுக்கு உப்பையும் போட்டுக்கிறோம். கைவிடாமல் நல்லா கலந்து அப்படி கிண்டணும். இந்த ஏலக்காய் போட்ட பிறகு அவ்வளோ மணமாக இருக்குது. இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் இந்த முந்திரி பருப்பு திராட்சை போடலாம். தேங்காய் திரட்டு பால் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம இறக்கிடலாம். நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். டா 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 இது கரையுது. உண்மையிலே இதை கண்டுபிடிச்சவங்க ரொம்ப ருசிச்சு ரசித்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ம் சான்ஸே இல்லை, அப்படி ஒரு சுவையில் இருக்குது. ஆஹா, அப்படியே ம் ஆஹா, இந்த தேங்காயோட மணம், இந்த முந்திரி பருப்பு எல்லாம் சேர்ந்து விவரிக்க முடியாத ஒரு ஒரு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அப்படியே வாயில் கரைஞ்சி ஓடுது. அவ்வளோ சுவையாக, அவ்வளோ இனிப்பாக, அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ம் ஓஹோ, அடா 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 அடா. ம் இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.